அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கெட்டவங்க நல்லா வாழ்கிறாங்க, ரொம்ப நல்லா வாழ்கிறாங்க. ஆனால் நல்லவர்களாக இருப்பவர்கள் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கே தகுதியற்றவர்கள் போல் இருக்கிறோமே அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்பது உண்டு. அது ஏன் அப்படிங்கிறத இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் இந்த video வை ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பெரும்பாலும் எல்லாருமே இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. நல்லவங்க கெட்டவங்க நம்ம யார் யாரை நினைக்கிறோமோ எல்லோருமே இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுறோம், கெட்டவங்க நல்லா தானே வாழ்கிறாங்கன்னு சொல்லாத மக்களை கணக்கெடுத்து பார்த்தா அப்போ இதில் யார் நல்லவங்க, இது யார் கெட்டவங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி ரொம்ப பெரிதாக இருக்கும். பொதுவாக நம்மளுடைய பார்வையில் ஒருத்தர் ரொம்ப கொடுமை செய்கிறவராக இருப்பார், வட்டி கூட்டு ரொம்ப கடுமையான வட்டி வாங்குறவராக இருப்பார். அந்த மாதிரி இன்னும் கொடுமை செய்யக்கூடியவங்களெல்லாம் வாழ்க்கையில் நல்லா வாழ்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எதை பொறுத்து நம்ம பார்க்குறோன்னா அவங்க கிட்ட இருக்க பணத்தை வச்சு நம்ம பார்க்குறோம். அதில் மாற்று கருத்தே இல்லை. இன்றைய காலகட்டத்தில் வாழ்வதற்கு பணம் அவசியம். ஒருவரிடம் பணம் அதிகமாக இருக்கிறது, அதாவது கெட்டவர்களிடம் பணம் அதிகமாக இருக்கிறது, நல்லவர்களிடம் அது இல்லையே என்பதுதான் நம்மளுடைய அந்த ஏக்கமும் கூட. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இது கர்மா என்று சொன்னாலும் இதில் நம்மளுடைய முயற்சியும் அங்கு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்லவர்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தோன்னா அவங்க கஷ்டப்படக்கூடாது, இவங்க கஷ்டப்படக்கூடாது, அப்படி இப்படின்னு நம்ம யோசிச்சு யோசிச்சு வந்து எல்லா விஷயங்களையும் செய்வோம். செய்கிற வேலையில கூட இந்த நல்லவர்கள் பிறரை வந்துட்டு கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்ட்டு ரொம்ப பார்த்து பார்த்து செய்வாங்க. அவர்களுக்கு தான் எல்லாமே துரோகமும் நடக்கும். அதனாலேயே அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் கெட்டவங்க அப்படின்னு நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்களோட மனநிலை, ஒருவேளை அவர்கள் கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. தனக்கு எது சரின்னு தோணுதோ அதனால பாதிப்பு வருதா வராதா அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற அந்த முனைப்பின் காரணமாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதன் மூலமாக பணம் ஈட்டிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் யாரை பற்றியும் யோசிக்கிறது கிடையாது, யாரை பற்றியும் கவலைப்படுறதும் கிடையாது. சரி, அப்போ அப்படியே நம்மளும் இருந்துடலாமா, மற்றவங்களை பற்றி யோசிக்காமல் இருந்துடலாமா அப்படின்னு கேட்டால் நம்மால் அது முடியாது அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம நம்ம நல்லவங்களா நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, கஷ்டப்படுறோன்னு. நம்ம பிறருக்கு கெடுதல் நினைக்கணும்னு நினைக்க மாட்டோம், துன்பம் வரும் அப்படின்னு நினச்சோன்னா அதை அந்த காரியத்தை செய்ய மாட்டோம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நமக்கு நாமே கட்டுப்பாடை விதித்திருப்போம். அதனால தான் இந்த பிரச்சனையே வருது. சரி, அப்போ இதை தாண்டி வர்றதுக்கு என்ன பண்ணுறது? ஒரே விஷயத்துல மனத்தில் வச்சுக்குங்க. கெட்டவர்களுக்கே இறைவன் ஆயிரம் வழியை காமிக்கிறாருன்னு வச்சுங்க. சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழியை காமிக்கிறாரு. நல்லவர்களுக்கு காமிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக காமிப்பார். ஆனால் நம்ம என்ன நினைச்சோம்னா ஒரே நாள்ல எல்லாம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறோம். இறைவனை சரணடைந்து விடுகின்றோம். கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டப்படுறோம், பணத்துக்கு கஷ்டப்படுறோம். அது ஒரே இரவுல மாறணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தவறு. இன்றளவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் செய்கின்றவங்க பார்த்தா படிப்படியாக முன்னேறி வந்திருப்பாங்க. இன்னைக்கு அசைக்க முடியாத நிலைமையில இருப்பாங்க.
ஆனா இதே நீங்க நினைக்கிற இன்னொரு விதமான ஆட்களை எடுத்துக்கொள்ளுங்க, கெட்டவங்கன்னு. அவங்க திடீர்னு வளர்ந்துருப்பாங்க, எந்த அளவுக்கு வேகமா அழிந்தார்கள்னே தெரியாம அழிந்து போயிருப்பாங்க. அவங்க சந்ததிகளும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். ஏன்னா அவர்கள் செய்த அந்த கர்மா அப்படிங்கிறத அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சென்று கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல உணர்ந்துக்கணும். நம்ம மனசுக்கு நல்லவர்களா இருக்கோம், பிறருக்கு துன்பம் நிலைக்கலாம் செய்கின்ற தொழிலிலிருந்து ரொம்ப சுத்தமா உத்தமமா நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா அது படிப்படியான முன்னேற்றமா இருக்கும், நிலையான முன்னேற்றமா இருக்கும். சந்ததிகள் நம் கண் முன்னாடி ரொம்ப சந்தோஷமா வாழ்றதை பார்க்க முடியும். கஷ்டங்கிறது எல்லாத்துக்கும் வரும் போகும். இப்ப நீங்க சொல்ற அந்த கெட்டவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கே கஷ்டம் இருக்கு. அவன் ஒரு விஷயத்தை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அடுத்து என்ன பணம், அடுத்து என்ன பணம் அப்படிங்கிறது தான் போயிட்டே இருப்பாங்களே தவிர அவர்களுக்கு இல்லாத கஷ்டம் இருக்க போதானா இருக்காது, அவங்களுக்கு இருக்கும். ஆனா நம்ம என்னன்னா அந்த கஷ்டத்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு நம்மளோட வளர்ச்சி அதோட நிறுத்திடுறோம். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நல்லவர்களாக நாம் இருப்போம், தப்பு இல்லை. ஆனா அதுக்கடுத்து பணம் ஈட்டுவதற்கான வழியை நாம் தேட வேண்டும். நல்ல வழியில் பணம் ஈட்டுவதற்கு. கெட்டவன் பக்கத்துல இறைவன் துணை இருக்கிறார் அப்படிங்கும் போது நல்லவன் நம்ம கை தூக்கி விடுறதுக்கு இறைவன் வரமாட்டாரா? நம்ம முயற்சி செய்யறதில்லை. முயன்றால் வாழ்க்கையில எதுவுமே முடியாததுங்கிறது கிடையாது. கண்டிப்பா நல்லவர்களும் நிலைத்த பேருடன் நீண்ட வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படின்னா அதுல மாற்று கருத்துல முயற்சி செஞ்சு பாருங்க. கண்டிப்பா வாழ்க்கை உங்களை கை தூக்கி விடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து வேண்டாம். ஆமா அப்படின்னு பட்டுச்சுன்னா இது குறித்த கருத்தை கீழே கமெண்ட்ல பதி பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட மறக்காம பதி பகிர்ந்துக்குங்க. இல்ல என் வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் கண்டிப்பா அந்த நிலைமை மாறட்டும் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.